திமுக கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையுடன் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார் தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் புதிய கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை குறித்து முதல்வர் தான் முடிவெடுப்பார் என்றும் தெரிவித்தார் அவர்களுடைய தெரிந்து வகையிலே உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று ஒரு திட்டத்தை இன்று அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் அந்த திட்டத்தின் வழியாக மக்களுடைய தேவைகளை அவர்களுடைய கனவுகளை புரிந்து கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும் ஒரு படிவத்தை தந்து அதை பூர்த்தி செய்து தந்துவிட்டு அதோடு நின்றுவிடாமல் அங்கே அவர்களுக்கு தரக்கூடிய அட்டையிலே இருக்கக்கூடிய கியூஆர் கோட்ல அவங்களுடைய எதிர்பார்ப்பை சொன்ன பிறகு அதன் நிலை என்ன என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வரக்கூடிய வகையிலே ட்ராக் செய்யக்கூடிய வகையிலே இன்று அந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது முதலமைச்சர் வேறு எங்குமே இல்லாத ஒரு திட்டமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய வகையிலே அவர்களுடைய தேவைகளை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடியவர்களுடைய கனவுகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற அந்த ஆவலோடு இந்த திட்டத்தை அவர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி இதுவரை எங்களோடு இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிகளோடும் இன்றும் இருக்கிறது அது முதலமைச்சர் கழகத்தின் தலைவர் அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு அதுக்கு நான் பதில்